எம் இனமான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே, அன்பு வணக்கம். வருகின்ற 18/1/2025 சனிக்கிழமை, அதாவது நாளை காலை 10 மணிக்கு முதுகுளத்தூரில் மாபெரும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம். முன்னதாக தியாகி இம்மானுவேல் சேகரனாரை அவதூறாக பேசியும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை தொடர்ந்து இழிவாக பேசியும் பொது அமைதியை சீர்குலைத்து சாதிய கலவரத்தை தூண்டும் வகையில் பேசிய முதுகுளத்தூர் மறவர் சங்க செயலாளர் குணசேகரன் மற்றும் வீரப்பெருமாள், இசக்கிராஜா, சௌத்ரி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தியும் முதுகுளத்தூர் ஆற்றுப்பாலம் புறவழிச்சாலை ரவுண்டானா அருகில் அமைந்துள்ள தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சொந்தமான இடத்தில் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா தியாகி வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் சிலை நிறுவிட கோரியும் தென் தமிழகத்தில் நடந்த தேவேந்திரர் படுகொலை வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிட கோரியும் தியாகி இம்மானுவேல் சேகரனாரை அவதூறாக பேசிய கயவர்கள் மற்றும் முதுகுளத்தூர் மறவர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை கைது செய்யாததை கண்டித்தும் தேவேந்திரகுல வேளாளர்களை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்து பொது பிரிவில் 10% தனி இடப்பங்கீடு வழங்கிடக் கோரியும் நடைபெறும் அறவழி போராட்டம். பாண்டியராட்சி காலம் துவங்கி பரமக்குடி ஐயா தியாகி வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் நினைவிடம் வரை நம்மை வீழ்த்த துடிக்கும் பாளைய பட்டுகளின் சூழ்ச்சிகளை முறியடித்து பொது அமைதியை நிலைநாட்டிட தமிழ் மண்ணை தாங்கி நிற்கும் பாண்டிய மரபே வீறு கொண்டு ஒற்றுமையாய் திரண்டு வாரீர் வாரீர். தலைமை முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் முதுகுளத்தூர். முன்னிலை ஒருங்கிணைந்த அனைத்து தேவேந்திரகுல வட்டார சங்கங்கள். இவன் ஒருங்கிணைந்த அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், ராமநாதபுரம் மாவட்டம். ஒற்றுமையே நம் பலம், ஒன்றுபடு வெற்றி பெறு. DKV Raja செய்திகளுக்காக செல்வி மோகன்.